ஹலோ electricians, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எர்த்திங்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த எர்த்திங் பண்ணுறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்துருவோம். நம்ம வீட்டில் ஒரு பொருள் ஃபால்ட் ஆகிருக்குன்னா அந்த பொருளில், அதாவது அந்த ஃபேஸ் ஒயர் வந்து அதோட பாடியில் டச் ஆகிருக்குன்னா அந்த பொருளை தொட்டாவே நமக்கு ஷாக் அடிக்கும், உயிரே போகக்கூடிய அளவுக்கு கூட இதில் ஆபத்துகள் இருக்குது. இந்த மாதிரி ஷாக்லேருந்து காப்பாற்றுறதுக்கும், அப்புறம் லீக்கேஜ் கரண்ட்டில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன ஷாக், அதாவது ஒரு சில நேரங்களில் நம்மளுடைய ஃபேனோ அல்லது எதை தொட்டாலும் லைட்டாக ஒரு ஷாக் அடிக்கும், இதை எர்த் அடிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன ஷாக்கையும் தடுக்கிறதுக்கு, அதாவது பெரிய அளவில் ஷாக் அடிக்கிறதும் சரி, சின்ன சின்ன அளவில் ஷாக் அடிக்கிறதும் சரி, எதையுமே நம்ம தடுக்கிறதுக்காக தான் இந்த எர்த்திங்கை யூஸ் பண்ணுறோம். இந்த எர்த்திங்கை எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கண்டக்டர், அதாவது ஒரு பைப்பு, காப்பர் பைப்பாக இருந்தாலும் சரி, ஜிஐ பைப்பாக இருந்தாலும் சரி, அதை மண்ணுக்குள்ளே அடிச்சுட்டு, அதாவது நேராக செங்குத்தாக நிற்க வச்சு அதை ஃபுல்லாக மண்ணுக்குள்ளே அடிச்சுட்டு அதுலேருந்து ஒரு ஒயரை கொண்டு வந்து நாம் எர்த்து பிரிட்ஜில் கனெக்ட் பண்ணிடணும். இந்த எர்த்து பிரிட்ஜிலேருந்து நம்ம எது எதுக்கெல்லாம் எர்த் பண்ணணும், அதாவது ஃபேனு, லைட்டு, டிவி, ஃப்ரிட்ஜு, எது எதுக்கெல்லாம் எர்த்து பண்ணணுமோ அதுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் ஒன்று ஒன்றா நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ எர்த்திங்குடைய பேசிக் ப்ரொசீஜர் இதுதான். நான் சைட்டில் பண்ண ஒரே ஒரு எர்த்திங்கை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் போட்டு காட்டுறேன்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு எர்த் ராடு. இந்த எர்த் ராடுடைய ஃபுல் லென்த்து பார்த்தீங்கன்னா 10 அடி லென்த்தில் நாங்கள் வாங்கியிருக்கோம். இது நீங்கள் கேட்குற சைஸில் கிடைக்கும். நாங்கள் ஏன் 10 அடி வாங்கியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் ஒரு இண்டஸ்ட்ரியில் எர்த்து பண்ணுறதுக்காக இதை வாங்கியிருக்கோம். இண்டஸ்ட்ரிக்குள்ளே மினிமம் 10 ஃபீட் எர்த்திங் இருக்கணும். இந்த எர்த் ராடுடைய முனையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூராக கொடுத்துருப்பாங்க. இது எதுக்காக கூராக கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த எர்த் ராடு வந்து நம்ம பள்ளம் தோண்டி அதில் இறக்க போகிறதில்ல. பள்ளமே தோண்டாமல் டேரெக்டாக நம்ம அந்த எந்த இடத்துல எர்த்திங் பண்ணணுமோ அந்த இடத்துல இதை வச்சு அடிக்க போகிறோம். இந்த ராடோடைய டாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட் மாதிரி வச்சு வெல்ட் அடிச்சிருப்பாங்க. இந்த பிளேட்டில் பார்த்தீங்கன்னா 4 ஹோல்ஸ் இருக்கும். நம்ம உள்ளேருந்து வரக்கூடிய எர்த் ஒயரை இந்த ஹோல்ஸில் எதுலையாவது போட்டு நம்ம போல்நட் போட்டு நல்லா டைட் பண்ணிடலாம். இது பார்க்குறதுக்கு காப்பர் மாதிரி இருந்தாலும் இது ஃபுல்லாக காப்பர் கிடையாது. இது காப்பர் கோட்டிங் கொடுக்கப்பட்ட ஒரு எம்எஸ் ராடு தான். இதுதான் நம்ம எர்த்திங் பண்ண போகிற இடம். அதாவது ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு எர்த்திங் தான் சரியில்லை அப்படிங்கிறதுக்காக நம்ம மறுபடியும் அது பக்கத்துலேயே இந்த ராடை அடித்து எர்த்திங் கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். ஏற்கனவே இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா ஒரு ஜிஐ ராடு. அந்த ஜிஐ ராடு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக துரு பிடிச்சிருச்சு. இப்போ அது லேசாக தட்டினா கூட உடஞ்சிரும், அந்த லெவலில் அது இருக்குது. அதனால் அதில் எர்த்திங் சரியாக கிடைக்கலன்னு சொன்னாங்க. அதுக்காக தான் நம்மளுடைய ராடை கொண்டு வந்து அடித்து இதில் எர்த்திங் கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். இந்த மாதிரி எர்த் ராடை வச்சு அடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம செக் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, கீழே ஏதாவது எலக்ட்ரிக்கல் கேபிள் போதா இல்லை தண்ணி பைப் போதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும். இந்த இடம் ஏற்கனவே எர்த்து பெட்டி இருக்கிற இடம் அப்படின்றதுனால இதுக்கு கீழே வந்து எலக்ட்ரிக்கல் கேபிளோ தண்ணி பைப்போ போகிறதுக்கான சான்ஸே இல்லை. ஸோ தைரியமாக நம்ம இந்த ராடை வச்சு நம்ம அடிக்கலாம். நம்ம ராடை வச்சு அடிச்சிட்டு இருக்கிறப்ப பாதியில் மழை பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு.
அந்த ராடு வந்து பாதி அளவுக்கு மண்ணில் இறங்கி இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இன்னும் பாதி அடிக்க வேண்டிய நேரத்தில் தான் இந்த மழை நடுவில் வந்துருச்சு. பட் மழை வந்தது நல்லது தான், நிலம் ஈரமானால் ஈஸியாக அடித்து இறக்க முடியும். இந்த ராடு அடித்ததுக்கப்புறம் இதில் ஒரு கெமிக்கல் கொட்டுவாங்க. அந்த கெமிக்கல் எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, எர்த்திங் நல்லா கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அந்த கெமிக்கலுடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுற்றி இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை இழுத்து வச்சுக்கிறது தான் அந்த கெமிக்கலுடைய வேலை. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நேற்று கொட்டின அந்த கெமிக்கல். நேற்று என்ன தான் மழை பெஞ்சிருந்தாலும் நம்ம இந்த எர்த்து பிட்டை வந்து மூடி வச்சுட்டு போனதுனால உள்ளே தண்ணி ஏறி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. பட் ஸ்டில் இது எவ்வளோ ஈரமாக இருக்குதுன்னு மட்டும் பார்த்துக்குங்க. ஆனால் வெளியே நார்மலாக எதுவுமே போட்டு மூடாத இந்த மண் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு காஞ்சி போயிருக்குன்னு பாருங்கள். இந்த மண்ணில் ரொம்ப கம்மியான ஈரப்பதம் தான் இருக்குது. பட் இந்த கெமிக்கலில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு அதிகமாக ஈரப்பதம் இருக்குதுன்னு பார்த்துங்க. இந்த ஈரம் எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஈரத்தை இழுத்து வச்சுக்கிட்டா தான் நமக்கு எர்த்திங் நல்லா கிடைக்கும்.
இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றின நிறை குறைகள் ஏதாவது எனக்கு சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போன்ற வீடியோஸ் நீங்கள் கண்டினியூஸாக பார்க்கணும், தொடர்ந்து இந்த மாதிரியான வீடியோக்களை பார்க்கணுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.